குருவாகிய முருகனே நம் மடியில் குழந்தையாக வந்து விளையாடும் பாக்கியம் பெற செகமாயையுற்ற திருப்புகழ் பாடி வரம் கேட்போம் வாருங்கள். ஜெகமாயையுற்றி நகவாழ்வில் வைத்து திருமாது கர்ப்பமுடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திரமாயளித்த பொருளாகி மகவாவி நொச்சி விழியானனத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடி மீதடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலை மேலனைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்குன் அடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே மடி மீதெடுத்து விளையாடி நித்தம் மணிவாயின் முத்தி தரவேணும்.